பலதாரம் மணக்கலாம் என்பதால் இந்து பெண்ணை மணமுடிக்க மறுக்கப்படுகிறது. இந்த முரண்பாட்டை கலைத்தால் இந்து முஸ்லிம் ஒற்றுமை மேம்படும் என்பது என் கருத்து.
சரி, சகோதரன் கேட்கிறாருன்னா, இஸ்லாம் வந்து பலதார மணமா இருக்கிறிய, உங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வேறுபாடா இருக்குது, நீங்களும் ஒரு கண ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கொள்கை வச்சுக்கோங்க, நாங்களும் ஒருவனுக்கு ஒருத்தி கொள்கை வச்சிருக்கிறோம், சமுதாயம் ரொம்ப ஒற்றுமையா இருக்குங்கிறாரு. இவர் முஸ்லீம்கள்ல ஒருத்தர் ரெண்டு கல்யாணம் பண்றதுனாலயோ அல்லது இந்துக்கள் ஒரு கல்யாணத்தோடு நிறுத்திக் கொள்வதனாலேயோ சமுதாய ரீதியா ஒற்றுமை சீர்குலை வருதான்னு கேட்டா ஒண்ணுமே வரல, எல்லாம் கரெக்டா தான் இருக்குது. இருந்தாலும் இஸ்லாம் ஏன் பலதார மணத்தை வைத்திருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணை ஆணாக பார்த்து அவன் நிலைமையை சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், பெண்ணை பெண்ணாக பார்த்து சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை விட ஒருத்திக்கு ஒருவன் என்கிற தத்துவத்தை இஸ்லாம் வைத்திருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னா ஒரு ஆணுக்கு ஒரு பெண் தான் மனைவியா இருக்கணும். ஒருத்திக்கு ஒருவன் என்றால் ஒரு பெண்ணுக்கு ஒருத்தன் தான் கணவனா இருக்கணுங்கிற கொள்கை. ஒருத்திக்கு ஒருவன் என்றால் ஒரு நிலையில் ஒரு பெண்ணுக்கு ஒருவன் கணவனாக இருப்பது மட்டும்தான் குடும்பத்துக்கு கண்ணியம் என்ற கொள்கை இஸ்லாம் சொல்லுது. அதே நேரத்துல ஒரு ஆணை பொறுத்த வரைக்கும் ஆணுடைய இயல்பான ஒரு சுபாவம் இருக்கிறது. பெண் வந்து கிளி மாதிரி மனைவி இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டியை தேடக்கூடிய எண்ணம் இருக்குது. இன்னும் சொல்ல போனா பெண் ஆணுக்கு பெண்களுக்கு ஒரு இயல்பு இருக்கு. என்ன இயல்பு? கணவன் என்னத்தை சம்பாரிச்சு போட்டாலும் அந்த கணவரை வந்து குறை சொல்லிட்டே இருப்பா, உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ணி இப்படி பேசுற தன்மை பொண்டாட்டி இருக்கா இல்லையா? ஒரு ரெண்டு பேர் திரு துணி எடுக்க போனாங்களாம். ஒருத்தர் என்ன பண்றாரு, தன் மனைவிக்கு வந்து வீடு வீடா துணியை கடை கடையா போய் ஏறி இறங்கி துணி வாங்கி கொடுத்துட்டாரு. இன்னொருத்தர் என்ன பண்றாரு, தன் மனைவிக்கு துணி வாங்கி தராரு. ஒரு கடைக்கு போனாரு, அஞ்சு நிமிஷம் டக்குன்னு துணி எடுத்து வந்துட்டாரு. இப்ப ரெண்டு மனைவி எப்படி பேசிக்கிறாங்க? முதல் கணவர் சொல்றாரு, முதல் மனைவி சொல்றா, நீ எல்லாம் கஞ்ச பயலா இருக்கிற, ஒரு கடையா ரெண்டு கடையா பதினஞ்சு கடை ஏறி இறங்கி துணி வாங்கி கொடுக்குற, இனிமேல் உன் கூட வந்து துணி எடுக்க மாட்டேன். பாரு பக்கத்து வீட்டுக்காரர் பாரு, போனோமா ஒரு கடைக்கு போனோமா நச்சுன்னு ஒரு புடவை எடுத்தோமா வந்துட்டாரு, இப்படி எல்லாம் இருக்கணும் புருஷன். இந்த அம்மா அவங்க வீட்டுக்கார புகழ்றா. இந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த மனைவி எப்படி புகழ்றா, யோ நீ எல்லாம் என்னையா புருஷன், ஏதோ காட்டன் துணி கபடா துணி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிற பாரு, அவரு வீட்டுக்காரர் பாரு ஒரு கடையா ரெண்டு கடையா தன் மனைவிக்காக வேண்டி பதினஞ்சு கடை ஏறி இறங்கி துணி வாங்கி தர்றாரு, நீயும் இருக்கிறிய வெங்காயம் அப்படின்னு இவ பேசுற. அப்ப யாருமே தன் கணவனை பேசுற புத்தி இல்ல. அப்ப இதுதான் பெண்களின் நிலையா இருக்குது. அதாவது தன் கணவன் உன்னை எல்லாம் கல்யாணம் பண்ணி என்கிற நிராசை அடைகிற எண்ணம். ஆனா பெண்கள் அந்த கணவனுக்கு துரோகம் பண்ணி வழி தவறுகிறது கம்மி இல்ல. அதே நேரத்துல ஆண்களை பொறுத்த வரைக்கும் என்ன இயல்பு, இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா பொம்பளையும் அழகா தெரிவா பொண்டாட்டி தவிர. இதுதான் ஆம்பளை புத்தி இருக்கா இல்லையா? தூரத்துல யாரோ ஒரு ரொம்ப அழகா இருக்காங்களேன்னு கிட்ட இந்த மூஞ்சியா இதுதான் பார்த்து நாலு வருஷம் இந்த எண்ணம் ஆண்களுக்கு இருக்குது. அப்ப இந்த ஆண்களுக்கு இந்த புத்தி இருக்கிறதுனால என்ன பண்றான்னு கேட்டா, இப்போ சமுதாயம் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்காதனால இப்ப இஸ்லாமிய சமுதாயத்துல வந்து அங்கீகாரம் இருக்குது. அங்கீகாரம்னா கட்டாய கடமை இல்லைங்க. இஸ்லாத்துல வந்து ஐந்து வேளை தொழுகணுங்கிறது கட்டாய கடமை, ரமலான்ல நோன்பு வைக்கணுங்கிறது கடமை, பல கல்யாணம் பண்ணுங்கிறது கடமை இல்லைங்க, உரிமை, ஒரு அங்கீகாரம். அங்கீகாரத்தை வந்து முஸ்லீம்கள் அனைவருமே உரிமையாகவும் கடமையாகவும் எடுத்துக்கிறது இல்லை, ஒரு அங்கீகாரமா தான் எடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம திருமணங்கள்ல பொறுத்த வரைக்கும் ஒரு மனைவியோடு அந்த கணவன் வாழ்க்கை நடத்துறாரு. பொதுவா இந்தியாவுல உள்ள மண்ணுக்கு ஏத்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மனைவியோட வாழ்க்கை நடத்துவதும் அவருடைய அந்த ஜீவாதாரங்களை ஏற்பாடு செய்வதற்கே அவருக்கு போதும் போதும் ஆயிருது. ரெண்டாவது திருமணத்தையெல்லாம் எதிர்நோக்கிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கையே கிடையாது. அப்படிதான் இருக்குது இந்தியாவில எல்லாம். ஆனா மற்ற சில நாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவருடைய உணவும் அவருடைய பகுதி வாழ்க்கையும் அவருடைய தன்மைக்கும் இந்த ஒரு மனைவியோட தன்னுடைய ஆசைகளை இச்சைகளை தணிக்க முடியல. அப்படி இருக்கிறதுனால இன்னொரு மனைவியை தேடணுங்கிற ஒரு எண்ணத்துல வரும் பொழுது அப்ப விபச்சாரம் பண்ணி மாட்டிக்கிறதை விட இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீ ஒரு பெண்ணை கள்ளத்தனமா ஒரு சின்ன வீடு மாதிரி ஒண்ணு வைத்துக் கொண்டு அந்த பெண்ணை நீ வாழ்க்கை நடத்திட்டு கடைசி நேரத்துல திருமணம் முடிக்காம ஒரு பெண்ணை நீ வந்து சைடா செட்டப்பா வைத்துக் கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தா இந்த பொம்பளைக்கு தன் சமுதாயத்தில் என்ன பேர் கிடைக்கும்? ஒரு வைப்பாட்டி மாதிரி தான் ஒரு பேர் கிடைக்கும். ஒரு கேவலமான பெண்ணாக ஒரு விபச்சாரி மாதிரி தான் பேர் எடுப்பாள். இந்த பிள்ளைக்கு பிறக்கிற குழந்தையும் முதல் தாரத்துக்கு பிறந்த குழந்தையும் இந்த மாதிரி விபச்சாரத்துக்கு பிறந்த சந்ததிகளாகத்தான் பார்க்கவும் படுவார்கள். அப்ப இப்படி பார்க்கப்படுகிற ஒரு சூழல் வரும் பொழுது என்ன ஆகும்னா சமுதாயத்துல வந்து இது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தி அவன் வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது ரொம்ப கௌரவமா போற மாதிரியும் இந்த பெண் வீட்டுக்கு மட்டும் போகும்போது கள்ளத்தனமா போற மாதிரி வரதும், அந்த பெண்ணுக்கு அங்கீகாரம் கொடுக்காம இருக்கிறதும், பெண்ணுக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்துல எந்த பங்களிக்காம இருக்கிறதும், அதன் மூலம் பிறந்த குழந்தைகளுக்கு எந்த உரிமையும் வழங்காம இருக்கிற அவல நிலையெல்லாம் இருக்கிறத பார்க்கிறோம். அதற்கெல்லாம் இஸ்லாம் என்ன சொல்லுது, அப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்திடாத, உன்னுடைய ஆசாபாசங்களை தாண்டி இன்னொரு பெண் மூலமாகத்தான் உன்னுடைய இச்சையை தணிக்க முடியும் என்று நினைத்தால் இன்னொரு பெண்ணை திருமணம் முடியும், அவளுக்கும் மனைவிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடு. மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுத்தா கௌரவமே. அந்த பெண்மணி சமுதாயத்துல கண்ணியமா வாழ்வாங்க. ஓ வாழ்க்கையில கிடைக்கிற உன்னுடைய சொத்துல இருக்கிற ஒரு பங்கு இந்த முதல் மனைவிக்கு போறதோட இன்னொரு பங்கு ரெண்டாவது மனைவிக்கும் போகட்டும். உன் முதல் மனைவிக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு உன் மூலமாக கிடைத்த பிள்ளைகளுக்கு போற பங்கு போல உன் மூலமாக உன் ரெண்டாவது மனைவிக்கு கிடைக்கிற பிள்ளைகளுக்கு பங்கு போகட்டும். சமுதாய அங்கீகாரத்தோட அந்த பெண்மணியை மனைவியா நடத்துப்பா, ஏன் துணைவிங்கிற பேரை வச்சு ஏமாத்துற என்று இஸ்லாம் சொல்லுது. ஆனா இது இந்து சமுதாய மக்கள்கிட்ட அது இல்லாதனால என்ன வருதுன்னு கேட்டா, இந்து சமுதாய மக்கள் அந்த தன் மனைவியோடு தன் வாழ்க்கையை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில ஒரு சில பேர் இருப்பார்களே, ஆனால் இன்னொரு பெண்ணை தேடுறாங்க. இன்னொரு பெண்ணை தேடினா இந்து லாவில வந்து அவர்களுக்கு ரெண்டாம் திருமணத்துக்கு பலந்தார திருமணத்துக்கு அனுமதி இல்லை. சூழ்நிலை என்ன ஆயிருது, அவர்கள் பிற ஒரு வழியை தேடி ஒரு வைப்பாட்டிங்கிற நிலையோ ஒரு சின்ன வீடுங்கிற நிலையோ வைத்து சமுதாயத்துல வந்து மனைவிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்காது. அப்ப இப்படிப்பட்ட நிலைக்கு வந்து ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு வாழ்க்கை நடத்துறாங்க. ஆனா சமுதாயத்துல அங்கீகாரம் கிடைக்குதா? கிடைக்கல, கேவலமா இருக்குது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் கூட அந்த ரெண்டாவது மனைவியை மனைவின்னு சொல்ல முடியாம இருக்குல்ல. இப்போ முன்னாள் முதல்வர் அவர் இருந்தாங்க, அவங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க, இந்த கனிமொழி யாரு? மக. அவங்க அம்மா யாரு? என் துணைவிங்கிறார், மனைவின்னு சொல்ல முடியல அவருக்கு.
அந்த அம்மா உங்களுக்கு யாரு? எனக்கு துணைவி. கனிமொழிக்கு யாரு? கனிமொழிக்கு அம்மா. இப்படி இப்படிதான் சொல்ல முடியும். மனைவியும் சொல்ல முடியுதா? ஏன் முடியல? என்ன காரணம்? அந்த பலதார மணத்தை இஸ்லாம் சொன்னதை இவர்களுக்கு சொல்லப்படாதனால, இந்து சமுதாயத்துல அதுல இல்லாதனால ஒரு பெண்ணை பெண்ணாக தன்னுடைய மனைவியுடைய அந்தஸ்தில் இன்னொரு பெண்ணை கொண்டு வந்து வைக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்துல என்ன சொல்லுதுன்னா, இது ஒரு கட்டாய கடமை இல்ல, உன்னால முடியாது, உன்னால முடியும்னு போனா, இப்படி இல்லாட்டி விபச்சாரத்துக்கு போயிருங்கிற நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் இன்னொரு பெண்ணை திருமணம் முடி, திருமணம் முடிச்ச அந்த பெண்ணையும் வாழ்க்கை நடத்துன்னு சொல்லுது. இது கூட எதுக்குன்னு கேட்டா, இவனை ஒழுங்கா ஒரு கல்யாணத்தோட வாழ வைக்கிறதுக்கு தான் எதுவும் சொல்லி இருக்குது. ஏன்னு கேட்டா, இப்ப சின்ன வீடை வச்சுக்கன்னு சொன்னா இவன் ரொம்ப தைரியமா இருப்பாங்க. பெரிய வீடு மட்டும் ஒண்ணு இருக்கும், சின்ன வீடு ஆயிரம் கூட இருக்கும், தெரியாது யாருக்கும். ஆனா ரெண்டாம் கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணுக்கும் நீ ஒரு மனக்கொடை கொடுத்து அந்த பெண்ணையும் மனைவியாக்கி அந்த பெண்ணுக்கு கடமை செய்து அந்த பிள்ளைகளை வாழ வச்சு ரெண்டையும் குடும்பத்தையும் சரியா பராமரிக்கணும்னு சட்டம் வந்துச்சுன்னா பயப்படுவாங்க. ஆஹா ஒன்னே நமக்கு போதுண்டா அப்படின்னு பயந்துவாங்க. அந்த சூழலும் ஏற்படுத்துவதற்கு தான் இஸ்லாம் அதை சொல்லியிருக்கிறது. இப்ப உதாரணத்துக்கு நம்ம இப்ப வந்திருக்கிறாங்கல்ல, இப்ப முஸ்லீம் சகோதரர் ரெண்டு கல்யாணம் பண்ணவங்களா யாருன்னு கைது பாருங்க, கை தூக்குங்க. யாராவது இருக்காங்களா? இல்ல. பொய் சொல்லி மறைக்கலாம், உங்களுக்கு தெரியும்ல, இவங்களாம் பொய் சொல்றாங்களா உங்களோட கூட்டிட்டு வந்த நபர்களா இருக்கிறாங்க தெரியும். யாரும் இல்ல. ஏன் இல்ல? அங்கீகாரம். அங்கீகாரத்தை இஸ்லாமியர்கள் வந்து அங்கீகாரமா வச்சிருக்காங்களே தவிர அது வந்து எல்லா நீ கணக்கெடுத்து பாருங்க. நம்ம நாட்டுல தப்பா சொல்றது, பத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிறைய நூறு குழந்தைய பெக்கிறாங்க அப்படி தவறா சொல்றாங்களே தவிர ஒரு ஊர்ல நீங்க போய் கணக்கெடுத்து பாருங்க. ஆனால் அந்த மாதிரி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தாலும் உன் சக்தி அப்படி ஒரு ரெண்டு பெண்ணை திருமணம் முடித்தா உன் வாழ்க்கையை கண்ணியமா கொண்டு போகணுங்கிற அளவு இருக்குதா, இல்லாட்டி விபச்சாரம் செய்யற நிலையில போயிருவியான்னு கேட்டா பேசாம அவருக்கு மனைவிங்கிற அந்தஸ்தை கொடுன்னு சொல்லுதே. அப்படிப்பட்ட நிலையை எடுத்தவர்களும் கூட ஒரு சில பேர் தான் இருக்கிறாங்க. அது ரொம்ப சொற்பம். ஆயிரத்துல ரெண்டுன்னு சொல்ல, லட்சத்துல பத்துன்னு சொல்லலாம். அவ்வளவு சொல்லக்கூடிய வகையில தான் நம்ம சமுதாயத்துல இருக்கிறாங்களே தவிர, நம்ம இது பலதார மனத்தினால் வந்து எந்த இந்து கிறிஸ்தவ இஸ்லாமியர்களிடத்துல ஒற்றுமைகளுக்கோ சமுதாய ரீதியான அந்த அந்த இணக்கத்திற்கு எந்த விதமான குந்தகம் விளைவிக்கப்படலை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள.